ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். பிக் பாஸ்னுடைய செகண்ட் ப்ரோமோ. இந்த ப்ரோமோவில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பார்வதி அண்ட் கோ டீம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஃபைனலி அட்டன் பண்ணிட்டாங்க. அதாவது வந்து அந்த நெக்லஸை தூக்கத்துக்கு ஒரு அட்டம் பண்ணுறாங்க. அந்த அட்டம்லேயும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா விளையாட தெரியாமல் ஒரு விளையாட்டு விளையாடி இந்த டாஸ்க் ஃபெயில்டு பண்ணுறாரு. அவர் என்ன ஃபெயில் பண்ணாரு அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பேச போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எல்லாருமே லிவிங் ஏரியாவில் இருக்கிறாங்க. ஏதோ டாஸ்க் போல இருக்கு. டாஸ்க்கை படிச்சுட்டு இருக்கும்போது இவங்க மூணு பேரும் என்ன பண்ணுறாங்க, ஒரு அட்டம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு யார் யாருனாக்கா கமருதீன், சபரி, வினோத், இவங்க மூணு பேரும் என்ன பண்றாங்கன்னா அட்டம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நெக்லஸை தூக்க போறாங்க. வினோத் என்ன பண்றாருன்னா போர்வையை மறைச்சு வச்சு கமருதீனுக்கு வந்து மறைக்கிறாப்ல. அப்போ கமருதீன் தூக்கிட்டு கமருதீனை தூக்கிட்டு அந்த நெக்லஸ் என்ன பண்றாரு, கீழே போட்டுறாரு. அவர் கையில இருக்கிற ஒரு நெக்லஸ், அதாவது வந்து அவங்களுடைய பிளான்னாக்கா ஒரிஜினல் நெக்லஸ் வந்து கீழே போட்டுட்டு கீழே போட்டுட்டுனா கீழே போடுறது பின்னாடி வந்து பின்னாடி வரவங்க அதை எடுத்துக்கணும். ஒரிஜினல் நெக்லஸை எடுத்துட்டு அதை கீழே போட்டுட்டு டூப்ளிகேட் நெக்லஸ் ஏதோ ஒரு நெக்லஸ் எடுத்து நாங்கள் ஓடினோம். பின்னாடி இருக்கிறவங்க அந்த ஒரிஜினல் நெக்லஸ் எடுத்து வச்சு அவங்க வெளி அவங்க வந்து வேற வழியா போயிடணும். இதுதான் அவங்களுடைய பிளானு. ஸோ எடுத்தது யாரு, வச்சுன்னு இருக்கிறது யாரு அப்படின்ற மாதிரி கன்ஃபியூஸ் பண்றதுக்கோசம் இந்த பிளான் பண்றாங்க. ஆனா அவர் என்ன பண்றாரு, அந்த நெக்லஸ் எடுத்து கீழே போட்டுட்டு இவர் பார்த்துன்னு வெளியே போயிடுறாரு, கார்டன் ஏரியாவுக்கு போயிடுறாரு கமருதீன். இந்த டீம்ல இருக்கிறவங்க சும்மா இருப்பாங்களா? அதுவும் இந்த சுபிக்ஷா சும்மா இருக்குமா? கிருமியில அது கிருமி வேலையே பண்ணிட்டு இருக்கு. தொப்புன்னு அது மேலேயே வீழ்ந்துட்டுங்க. அந்த நெக்லஸ் மேலேயே வீழ்ந்துடுறாங்க கிருமி. அந்த நெக்லஸை கிருமி என்ன பண்றாங்க, கிருமியான சுபிக்ஷா என்ன பண்றாங்க, அதை பாதுகாத்துக்கிறாங்க. இந்த டீம்ல இருக்கிற பிரஜன் அமித்லாம் என்ன பண்றாங்க, சபரிகிட்ட தான் இருக்கு அந்த நெக்லஸ் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட போறாங்க. ஆனா நெக்லஸ் இருக்குது என்னவோ சுபிக்ஷா கிட்ட, சபரி கிட்ட அமித் போயிட்டு நெக்லஸ் இருக்குதா இல்லையான்னு முன்ன போகும்போது எவ்வளவு ரஃபா அவர் ஹேண்டில் பண்ணுவாரு அமித்தை. இதெல்லாம் வந்து வினோத்தினுடைய கேரக்டர், அது வந்து நம்ம பேச தேவையில்ல. வினோத்தை பத்தி நம்ம எதனா பேசினாக்கா கமெண்ட் பாக்ஸ்ல நம்மளை வந்து கழுவி ஊற்றுவாங்க. ஃபைனலி வந்து நெக்லஸ் திரும்ப அவங்க கிட்டே வந்துட்டு இந்த டாஸ்க் அட்டன் பண்ண இவங்க மூணு பேருமே ஜெயிலுக்கு போவாங்களா, அது வந்து அடுத்தடுத்த வீடியோல தான் பார்க்கணும். இந்த நகையை எடுக்கிறதுக்கு நேற்று நைட்லேருந்து பிளான் பண்ணுறாங்க பிளான் பண்ணுறாங்க பிளான் பண்ணிகிட்டே இருக்கிறாங்க. மிட் நைட்டில் மூணு மணிக்கு பார்த்தாங்க நகையை தூக்கிட்டாங்களா இல்லையான்னு பார்த்தாக்கா, அப்போ தான் வந்து சாண்ட்ரா வந்து எல்லாரும் எழுப்பிட்டு இருந்தாங்க. அந்த நேரத்தில் யாரும் எழுந்திருக்கிறதுனால திரும்பி போய் படுத்துட்டாங்க. சபரிகிட்ட புலம்பிட்டு போய் படுத்துட்டாங்க. இன்னைக்கு நைட்டும் இந்த டாஸ்க்கு கண்டினியூ ஆகுமான்னு தெரியல, பொறுத்து இருந்து பார்க்கலாம். பர்சனல் இங்கே எடுத்துட்டு வர, பர்சனல்லாம் கிடையாது அப்படின்ற மாதிரி பேசுகிறாங்க. சாண்ட்ராக்கு என்ன பயம்னு தெரியல. சாண்ட்ராக்கு பயம் வந்துச்சு, என்னடா விஜய் டிவிக்கு வந்தாக்கா நம்மளை சேர்த்து வைப்பாங்கன்னு பார்த்தாக்கா நம்மளை பிரித்து அனுப்பிச்சுடுவாங்க போல இருக்க, நம்ம வெளியே போனாக்கா தனியாக போகணும் போல இருக்குது அப்படின்னு நினைக்கிறாங்களா என்னன்னு தெரியல. ஆனால் சாண்ட்ரா வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவங்க வீட்டுக்காரர் எங்கேயுமே விட்டு கொடுத்தது இல்லைங்க. எங்கே பேசினாலும் சாண்ட்ரா வந்து பிரச்சனை வந்து உயர்த்தி தான் பேசுகிறாங்க. அவர்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா டாஸ்க்லாம் சூப்பராக விளையாடுவாங்க. கேரக்டர்னு போயிட்டா அந்த கேரக்டர் நல்லா பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் எங்கே பேசினாலும் உயர்ந்து பேசுகிறாங்க.
ஆனால் இன்னும் மற்றவங்களெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கேலி கிண்டலுமா அசிங்கமா இதை வந்து சம்மந்தப்பட்டவங்களுடைய குடும்பம் வெளியே பார்க்கமே அவங்க மனசு கஷ்டப்படுமா அப்படின்லாம் பார்க்கறதில்ல. அவங்க சைடு அவங்களுக்கு தெரிஞ்சவங்க, அவங்களுக்கு தேவையானவங்க, அவங்க வீட்டுக்காரு அப்படின்றவங்கள மட்டும் நல்லா பேசிடுறாங்க, நல்லா சந்தோஷமா பேசுகிறாங்க, உயர்த்தி பேசுகிறாங்க. ஆனால் சாண்ட்ராவுக்கு பிடிக்காத ஆளுங்களெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா எவ்வளோ மட்டமாக பேசணுமோ அந்த அளவுக்கு மட்டமாக பேசுவாங்க. பிக் பாஸ் வீட்டுக்கு வந்ததுலேருந்தே சாண்ட்ராவுனுடைய கேரக்டர் இதுதான் இருக்குது.